இந்த GST வரியை குறைச்ச உடனே பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் பிரதமர் மோடி முதல் கொண்டு இங்க இருக்கிற பிஜேபி காரர் வரைக்கும் நாங்க பத்தியா GST குறைச்சிட்டோம், எல்லாத்துக்கும் தீபாவளி பரிசு அப்படின்னு ஆஹா ஓஹோ என்று புகழ்ந்து ஏராளமான கருத்துக்களை அவர்கள் வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஏத்தனவை அவன் ஏத்தனவை அவன் கேட்கிறேன். மக்களுடைய முதுகெலும்பை உடைக்கிற அளவுக்கு வரியை ஏற்றிட்டு ஒரு சின்ன கரண்டியில அதை வெளியே எடுத்துறாங்க. ஒரு சின்ன கரண்டி, இந்த சின்ன கரண்டியிலேருந்து எடுத்ததுதான் எங்களை மாதிரி உண்டா தீபாவளி பரிசு. மோடியே நிதியமைச்சர் அவர்களை பாராட்டுகிறார். ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பாராட்டிக்கிறாங்க. அது ஊர் உலகம் பூரா பாராட்டுறான். நான் என்ன சொல்ல விரும்புறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆண்டு முழுவதும் GST என்கிற பெயரில் மத்திய அரசாங்கம் வசூலித்திருக்கிற தொகை இருபத்தி ஒன்னரை லட்சம் கோடி ரூபாய். இருபத்தி ஒன்னரை லட்சம் கோடி ரூபாய். இப்ப அவங்க குறைச்சிருக்கிறதா சொல்றது எவ்வளவு தெரியுமா? நாற்பத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய். எவ்வளவு பெரிய நாட்டுல நூத்தி நாற்பத்தஞ்சு கோடி மக்கள் இருக்கக்கூடிய இந்த தேசத்தில் வெறும் நாற்பத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய்னா ஒரு குடும்பத்துக்கு எவ்வளவு தெரியுமா வருது? ஒரு மாதத்துக்கு நூத்தி முப்பத்தி மூணு ரூபா முப்பது பைசா. இந்த நூத்தி முப்பத்தி மூணு ரூபா முப்பது பைசா வச்சுக்கிட்டு தான் நீங்க பூரா மகிழ்ச்சியா தீபாவளியை கொண்டாடணும் அப்படின்னு நம்ம மோடி சொல்லியிருக்காரு. முக்கியமான விஷயத்துக்கெல்லாம் அவங்க குறைக்கல. எது குறைச்சிருக்காங்க? ரப்பருக்கு, பென்சிலுக்கு, ஷார்ப்னருக்கு. ஏன்னா குழந்தைங்க பயன்படுத்துற இந்த பொருளெல்லாம் வரியை போட்டவங்களை யாராவது மன்னிக்க முடியுமா? உங்களை மாதிரியான பாவிகள் யாராவது நாட்டுல உண்டா? இப்ப இதை குறைச்சதை பெரிய சாதனையா அங்கிலே சொல்லிக்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டுல அல்லது தென்னிந்தியாவுல முக்கியமான உணவு இட்லி தோசை. இட்லி தோசைக்கு GST குறைக்கல, மாவுக்கு அரிசிக்கு இட்லி ஜிஎஸ்டியை குறைக்கல, பிரெட்டுக்கு ஜிஎஸ்டியை குறைச்சிருக்காங்க. அவங்க கொண்டாடுகிற அளவுக்கு எதையும் செஞ்சு கிழிச்சில்ல அப்படின்றத தெரு தெருவா வீடு வீடா நம்முடைய தோழர்கள் வெளிப்படுத்த வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் வந்து கேட்டுக்க விரும்புறேன்.